எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பேரண்டிங் டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் நான். பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் மிகப்பெரிய ஒரு ஹோப் ஒன்று கொடுக்கணும். அதாவது ஒரு நம்பிக்கையை அவங்க மனதில் பதிகிற அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளணும். அது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் எப்போனாலும் அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ ஈஸியாக அப்ரோச் பண்ணி இது வந்து இந்த விஷயத்தை நம்ம கேட்டோம்னா அவங்க அது சரியா தவறா அப்படின்றத அதை சொல்லி அழகாக நம்மளை வழி நடத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ம பிள்ளைங்க மனதில் அது பதிகிற அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளணும். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தையாக இருக்கும் பொழுதோ சரி, ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ படிக்கும்போது டீனேஜர்ஸில் பல நேச்சுரல் அர்ஜஸ், அதாவது இயற்கையாகவே சில விஷயங்கள் அவங்க உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கு உலகத்தை புதுசாக பார்க்கறதுனால அவங்களுக்கு அது ரைட்டா தவறா அப்படின்றது தெரியாது. பல பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஃபோர்ஸாக அப்ரோச் பண்ணுறது. அதாவது பசங்க ஒரு தவறே செஞ்சிட்டாங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணும்போது என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு டவுட்டு கேட்டால், ஒரு த நம்ம ஒரு விஷயம் ஏதோ ஒன்று சொன்னோம்னா அவங்க நம்மளை அடிச்சிருவாங்களோ, நம்மளை திட்டிடுவாங்களோ, கண்ணாபின்னான்னு திட்டிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகத்தை யார்கிட்ட போய் கேட்பாங்க? வெளி ஆள்கள், யாருன்னே தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க ப்ராப்பராக அதை கைட் பண்ணுவாங்கன்னானே நம்மளுக்கு தெரியாது. ஸோ பெற்றோர்கள் பிள்ளைகள் மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். நம்ம இருக்கிறோம், அப்பா அம்மா நம்மளுக்காக இருக்காங்க, அவங்க நம்ம எது சொன்னாலும் அது சரியா தவறா அப்படின்றத அவங்க கிளியராக நம்மளுக்கு எடுத்து சொல்லி அதை ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிள்ளைகள் மனதில் பதிஞ்சதுன்னா, நீ உண்மையை சொல்கிறேன், மிகப்பெரிய தவறுகள் ந நடக்காமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சிக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் பசங்களை திட்டிக்கிட்டோ, எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டோ, தி இப்படியே எல்லாரும் முன்னாடி திட்டிக்கிட்டு அந்த மாதிரி அசிங்கப்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவங்களுக்கு உலகத்தை புதுசாக பார்க்குறாங்க, அது ரைட்டா தப்பான்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களை நம்பி பிறந்தவங்களை நம்ம தான் வழி நடத்தணும். பெற்றோர்கள் என்னடா இவ்வளோ இறங்கி போகணுமா அப்படின்னு செய்யணும். ஏன்னா பிள்ளைங்களை வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்றது தான் எல்லா பெற்றோர்களுடைய ஆசை. அப்போ அந்த ஆசை கரெக்டாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்து கொள்ளணும். மிகப்பெரிய தவறு நடக்காமல் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்படி வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பெற்றோர்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியாமல் இருந்தாங்கன்னா அது ரைட்டாக தப்பானே தெரியாது. அவன் போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, கெத்துக்கு ஏ சும்மா விளையாட்டு கூட சொல்லுவாங்க, ஏ நீ அதை பண்ணுற, அந்த பொண்ணு உன்னை தான் பார்க்குது, லவ் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது அது வாழ்க்கையிலேருந்து தடம் மாறி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அங்கே ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறதோ இல்லை சிகரெட் குடிக்கிறதோ, அப்புறம் கஞ்சா. இப்போ புதுசாக இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களினுடைய பழக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாம் போக விடாமல் தடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ மிகப்பெரிய ஆட்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து ஈஸியாக அப்ரோச்சபிளாக இருக்கணும். அவங்க பசங்க வந்து உங்களை பார்த்து பயந்துடக்கூடாது. பயப்படுற சூழ்நிலை உருவானால் வாழ்க்கையில் மிகப்பெரிய பதட்டங்கள் வருவ வரக்கூடிய சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவன் பையனாக இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்து கெத்தாக இருந்துடலாம். இந்த மாதிரி தவறுகள் செய்ய விட்டுட்டு பின்னாடி அவன் வளர்ந்த பிறகு நீ ஏன் இப்படி விட்ட அப்படின்னு உங்களை நீங்கள் வயதாகும் பொழுது அந்த அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றி உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த மனதளவில் மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தும். வயதான பிறகு நீங்கள் குழந்தையா மாறிடுவீங்க. அப்போ அவன் வளர்ந்து அந்த கேள்வியை கேட்குற அளவுக்கு நம்ம பெற்றோர்கள் நடந்து கொள்ளக்கூடாது. ஸோ பேரண்டிங்கில் மிகப்பெரிய ஒரு விஷயம் easy approachable. Parents should be easily approachable by the child. எந்த டைம் கேட்டாலும் நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் இருந்ததுன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஈஸியாக சுலபமாக தடுக்கலாம் அப்படின்றது சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.